சென்னை வன்னிய குல சத்திரிய மகா சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் நிர்வாகிகள் தேர்தல் சென்னை காட்டுப்பாக்கம் அடுத்த பூவிருந்தவல்லி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டம் ராதாகிருஷ்ணன் தலைமையிலும் வெளியூர் செயலாளர் ex MLA அருள் அன்பரசு முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனந்தபாபு வரவேற்று பேசினார். இந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகாசங்க நிர்வாகிகள் தலைவராக ராதாகிருஷ்ணன், துணைத் தலைவராக ex MLA அருள் அன்பரசு, உள்ளூர் செயலாளராக ஆனந்தபாபு, பொருளாளராக பழனி மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பர்குணன், கஜபதி, பன்னீர்தாஸ், முத்து செல்வம், தமிழரசன், பாஸ்கர், செந்தில்நாதன், பிரபு, மணி, மாரிமுத்து, ஆறுமுகம் ஆகியோர் தேர்வு பெற்று பொறுப்பேற்றுக் கொண்டனர்.